ஏ வாணி, ஏ வாணி, வாணி, வாணி.
என்னடி ராணி?
ஏய், நியூஸ்ல பாத்தியா?
என்னது நியூஸ்லயா? என்ன நியூஸ்ல என்னாச்சு?
ஏய், நம்ம ஊர்ல ரெண்டு பொம்பளைங்க குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணியிருந்தாங்களாடி.
நம்ம ஊர்லயா? என்னடி சொல்ற? காலம் எப்படி கெட்டு போய் கிடக்கு பத்தியா? குடிச்சிட்டு ரோட்ல பொம்பளைங்க உருண்டு கிடக்குற மாதிரி ஆயிடுச்சு உலகம் இப்ப.
அவளுங்களா குடும்ப பொம்பளையாடி, நம்ம ஊரு மானத்தையே வாங்கிட்டாளுங்கடி அவளுங்க.
அது சரியே, அது குடிகாரிங்க நம்ம ஊருன்னு சொல்ற, யாரு என்ன அதை பத்தி உனக்கு விவரம் ஏதாவது தெரியுமா?
தெரியலடி, நான் பெருகின்னு இருந்தேன், டிவில சவுண்ட் கேட்டுச்சு, அதனால தான் வந்து சொன்னேன்.
டிவில சவுண்டு கேட்டுச்சா? இப்ப போன்லயும் வந்திருக்குல்ல, இரு போனை பாக்கலாம்.
பாரு பாரு, யாருன்னு தெரிட்டோம். நாக்கப்புறம் நாலு வார்த்தை கேட்கலாம் உங்களை.
ஏ இரு பாப்போம். ஏ வந்துச்சு வந்துச்சு. என்னடி தலைப்பு செய்தி நம்ம ஊர் பத்தி தான் போட்டிருக்காங்க. இரு யாரு பாப்போம்.
ஏ நிறுத்து நிறுத்து, கட் பண்ணு கட் பண்ணு. ஊ மூஞ்சிதான்
பக்கத்துல இருக்கிறது ஓ மூஞ்சி தாண்டி.
அப்போ அப்போ நம்ம தான் அந்த பொம்பளைங்களா?
ஆமாண்டி. ஐயோ நம்ம என்னென்ன அலப்புற பண்ணணும்னு தெரியலடி. ஐயோ இந்த சூட போன மட்டும் அவன் இன்னைக்கு ஜூஸ் புழிஞ்சிடுறேன். வெளில தலை காட்ட முடியாதுடி. நம்ம என்னடி பண்றது?
காலம் எவ்வளவு வேகமா கெட்டு போச்சு பாத்தியா? ஆம்பளைக்கு தான் குடிக்கிறான்னு பார்த்தா இப்ப பொம்பளைங்கெல்லாம் குடிச்சிட்டு சுத்துதுங்க. ஏமா கொஞ்சம் ஒத்திக்கா.
யோ நாங்க ரெண்டு பேரும் இங்க நின்னு பேசிட்டு இருக்கோம், நீ பாட்டுல எங்க இடிச்சு இழுத்து போயிட்டே இருக்கிற.
யோ பிடாத்துக்கு அங்க முறைக்கிற?
ஹே, நீங்க தானே அது?
ஏ என்ன எது நீங்க தானே கேக்குற?
டிவில நியூஸ் வந்த அது நீங்க தானே?
அது அது
ஏய் போது முஞ்சி, நீங்க தானே அது?
யோ அது நாங்களா இல்ல போயா.
அது நீங்க இல்லையா? சே, பொம்பளைங்களா அதுங்க வீட்டுக்கு அடங்காதுங்க, குடிச்சிட்டு ரோட்ல அடிக்குதுங்க.
ஏ ராணி, இனிமே நம்ம ஊருக்குள்ள தலை காட்டவே முடியாதா?
ஆமாண்டி.
ஹாய், நான் டிவியில் வந்துட்டேனே, நான் டிவியில் வந்துட்டேனே, நான் டிவியில் வந்துட்டேனே.
முன்னாடி ஏதோ ரூஸ் வருதே.
ஏம்மா உங்களுக்கு கொடானு கொண்டு நன்றிம்மா.
கோடான கோடி நன்றியா?
கோட நன்றி
எதுக்கு?
ஏம்மா என்னுடைய எழுபது வருஷ கனவு இப்போதான் நிறைவேறுச்சு.
எழுபது வருஷத்துக்கு கனவு நிறைவேறுச்சா? அதே என்கிட்ட சொல்ற?
அந்த கனவே உங்களால் தான்மா நிறைவேறுச்சு.
நம்மளால தான் நிறைவேற்சா. நாடி சொன்னால
தெரியலையே.
ஏம்மா மறுபடியும் டிவியில் வர்றதுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா?
யோ நாங்க எப்ப உன்னை டிவில நடிக்க வச்சோம்?
என்னம்மா அதுக்குள்ளே மறந்துட்டீங்க?
ஐயோ என்னதான் சொல்ற இந்த ஆளு, ஒண்ணுமே புரியலடி.
நேற்றுதாம்மா நீங்கள் சரக்கு அடிச்சுட்டு சரக்கு மண்டியா அர்பால் மண்டியான்னு சொன்னீங்க.
சரக்கு அடிச்சுட்டா. ஏ ராணி, நேத்து நம்ம பண்ண அலப்புறல இதுவும் ஒண்ணு போல இருக்குடி.
ஆமாடி.
ஏம்மா மறுபடியும் அந்த வாய்ப்பு எப்பமா கிடைக்கும்?
யோ எங்க போறியா? மண்டை பொழுத்துட்டுமா?
ஏம்மா இப்படி அடிச்சா நாளைக்கு டிவியில் வருவேனா?
யோ நீ மண்டைய போட வருவ ஒண்ணு.
ஐயோ அம்மா, ஐயோ.
ஐயோ இப்ப என்னடி பண்றது? வெளில நம்ம தலை காட்டவே முடியாது போல இருக்குடி.
நாடி பண்றது தெரியலையாடி.
ஏம்மா வாணி ராணியா, அது எந்த கடையில வாங்குனீங்க?
எதை கேக்குற?
அதாம்மா அது.
அதுனா எது?
அட என்னம்மா நீ வேற, சரக்கு சரக்கு
சரக்கா பத்திரி இந்த கிழவிக்கு கொழுப்ப.
ஏமா எந்த கடையில வாங்குனீங்கன்னு சொன்னீங்கன்னா நானும் வாங்கி குடிப்பேன்ல.
எது வாங்கி குடிப்பியா? ஏய் என்னடி பேசுது இந்த கேள்விய?
ஏமா என் புருஷன் அடிக்கணும் அடிக்கணும்னு ஒரு ஆசை, சரக்கு பட்டுனாச்சே தெரியாதுல்ல, அதுதான் கேட்டேன் உங்களை.
ஏய் என்னடி நம்ம நிலைமை இப்படி ஆயி போச்சு?
ஏய் ஒரு நிமிஷம் இரு. ஏக்கா மல்லிகை குடுக்குறாங்க பாரு, வாங்கிக்கோ.
மளிகை கடையிலையா? சரிம்மா நம்ம வாங்கிக்கிறேன்.
ஏக்கா பெனாயில்கள் தருவாங்க.
அத விட்ரி, இன்னும் நம்ம என்னென்ன பிரச்சனை எல்லாம் சமாளிக்கிறதுன்னு தெரியலடி.
என்ன பண்றது தெரியலடி.
ஹை வாணி ராணி அக்கா,
வாடி கஜா.
அதான் வந்துட்டேனே.
நீ ஏன்டி கஜா எப்ப பார்த்தாலும் கோவமாவே பேசுற? நாங்க எப்படி ஜாலியா பேசுறோம் உன்கிட்ட.
ம் அது ஜாலியா பேசுறாள். பூஜா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு தலைப்புச் செய்தியில இவங்க ரெண்டு பேர் தான்.
ஆமா அண்ணி, நானும் பார்த்தேன். ரெண்டு பேரும் சூப்பரா நடிக்கிறாங்க அண்ணி.
ஏ வாணி, உங்களுக்கும் தெரிஞ்சிச்சு போகுதுடி.
ஆமாண்டி, எப்படி சமாளிப்போம்?
வாணி அக்கா, நாங்க உங்களுக்கு பெரிய கட் அவுட் வைக்க போறோம்.
பெரிய கட் அவுட்டா? எதுக்கு?
உங்களால ஊருக்கே பெருமை, அதனாலதான் உங்களுக்கு கட் அவுட் வைக்க போறோம்.
ஊருக்கே பெருமையா? ஏ ராணி, நம்ம நிறைய நல்லது பண்ணிருக்கோம்ல, அதை வச்சு சொல்றா போல இருக்குடி இந்த பூஜா.
ஆமாக்கா, அதுக்கு உங்க போட்டோ வேணுமே.
போட்டோ வேணுமா? சரி, இந்த போஸ் வேணுமா, இல்ல இந்த போஸ் வேணுமா, இல்ல இந்த போஸ் வேணுமா?
இந்த போஸ் வேணாங்க்கா, நேத்து வீடியோல பண்ணீங்களே இந்த போஸ் வேணுமா, இந்த போஸ் வேணுமா? எனக்கு அந்த போஸ் தான் வேணும்.
அடிக்குள்ள குந்தாணி பாத்தியாடி?
இன்னத்த பாத்தியாடி, நீங்க பண்ணதான் இந்த ஊர் உலகமே பாக்குதே.
ஏ நேத்து இவளுங்கள்ட்டையும் நம்ம வம்பு இழுத்துருக்கோம் போறோண்டி.
ஆமாண்டி.
ஏ கஜா,
என்ன கஜா, நீங்க பண்ண வேலைக்கு? யோ இங்க வாயா.
ஏய் கஜா, அண்ணனுக்கு என்னடி ஆச்சு?
என்னது என்னடி ஆச்சாவா?
எங்க அண்ணன் பாவம் தெரியுமா, எங்க அண்ணனை ரெண்டு யானை எட்டி எட்டி வச்சிச்சு.
யானையா? யானையா ஊருக்குள்ள வந்துச்சு?
ஆஹ் அது ரெண்டு யானையோட பேர் கூட எனக்கு தெரியும்க்கா.
என்னது யானைக்கு பேர்லாம் இருக்குதா? என்ன பேரு?
பெரிய யானை பேரு வாணியா, சின்ன யானை பேரு ராணியா.
ஏ ராணி, ஒரு மாசத்துக்கு நம்ம இந்த ஊருக்குள்ள போறது வாடி ஓடிடும்.
அந்த புள்ள குந்தாணி விட்டுட்டியாக்கா?
ஏ கஜா, இப்படி ஓடுறாங்களே, நேத்து இப்படி ஆச்சா இங்க வந்து காப்பாத்தினடி.
யோ வந்திருந்தா என்னையே என்னால காப்பாத்திருக்க முடியாதியா.